மத்திய அரசை கண்டித்து சிவகங்கையில் தவ்ஹீத் ஜமாத் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. சிவகங்கை அரண்மனை வாசலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு மாநில செயலாளர் ரபீக் முகமது தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ஆசிப் முகமது, மாவட்ட செயலர் அப்துல் சித்திக், மாவட்ட பொருளாளர் முகமது இஸ்மாயில் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றுகையில், வக்பு வாரிய திருச்சட்டம் எனும் பெயரில் இஸ்லாமியர்களுக்கு தர்மமாக வழங்கப்பட்ட நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. வக்பு வாரியத்திற்கான அதிகாரங்களை முற்றிலும் அபகரித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்குவது என்பது சங் பரிவாரங்களின் முஸ்லிம் வெறுப்பு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாகும் என்றும், இஸ்லாமிய மக்களின் நலனுக்காக முன்னோர்கள் வழங்கிய லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாஜக அரசின் கண்களை உறுத்துகின்றன. அவற்றை அபகரித்து அதானி, அம்பானி உள்ளிட்டவர்களுக்கு வழங்குவதற்கும் ஊழல் செய்வதற்கும் பாஜக சதி செய்கிறது. வக்ஃப் வாரிய உறுப்பினராக 2 முஸ்லிம் அல்லாதவரை நியமிக்கக்கூடிய நடைமுறை பாஜக ஆளும் மாநிலங்களில் வக்ஃபு வாரியத்தை பலவீனப்படுத்தி நிலங்களை அபகரிக்க பயன்படுத்தப்படும் என்றார். மேலும் இதே நடைமுறை இந்து கோவில் மற்றும் தேவாலய நிர்வாகங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படுமா என்ற கேள்விக்கு விடையில்லை. இந்த மசோதாவானது வக்ஃப் வாரியத்தின் வருமானத்தை குறைத்து அதை மேலும் பலவீனப்படுத்தும், ஆக்கிரமிப்பாளர்களை நில உரிமையாளர்களாக மாற்றுவதற்கும் சர்ச்சைக்குரிய நிலங்களுக்கு தீர்வு காணும் அதிகாரம் ஆட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளதன் மூலம் வக்ஃபு வாரிய தீர்ப்பாயத்தை நீர்த்து போக செய்துள்ளனர். இத்தனை குளறுபடிகளோடு வந்துள்ள இந்த சட்ட திருத்த மசோதாவை ஆளும் மத்திய அரசு கட்டாயம் திரும்ப பெற்றே ஆக வேண்டும். அதுவரை எமது போராட்டங்கள் கடும் வீரியத்துடன் தொடரும் என்று குறிப்பிட்டார். முடிவில் சிவகங்கை கிளை தலைவர் ஹுமாயூன் கபூர் நன்றி கூறினார். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
வேலையை நீங்கள் செய்தால் வருங்காலங்களிலே நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு நிரந்தர எதிரிகளாக மாறுவீர்கள். எப்படி பிஜேபியை மக்கள் துடைத்து எறிந்திருக்கின்றார்களோ, இஸ்லாமிய சமுதாயத்துடைய வாக்கு என்பது அவர்களுக்கு முழுவதுமாக இல்லாமல் ஆகிவிட்ட ஒரு பேர் ராஜ்யசபாவின் சார்பிலே 10 பேரை இணைச்சு 31 எம்பிக்கள் அடங்கிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை ஒன்றிய அரசாங்கம் அமைக்கின்றது. விட்டது. உனது ஆட்சி இனி நிலைக்கப் போவதில்லை. புரட்சி செய்வதற்கான ஜனநாயக புரட்சிக்கான ஒரு அடித்த நீங்கள் முறையாக அனுப்பும் ஐடி அதிகாரிகள், மத்திய அரசாங்கத்துடைய உளவுத்துறை பிரிவு அதிகாரிகள்.
உரக்க சொல்வோம் ஆசாதி,
உரக்க சொல்வோம் ஆசாதி,
நாங்கள் உரக்க சொல்வோம் ஆசாதி,
கை உயர்த்தி சொல்வோம் ஆசாதி,
உயர்த்தி சொல்வோம் ஆசாதி,
கை உயர்த்தி சொல்வோம்.